ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பன்னிரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று அமாவாசை நடக்கிருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்களாக கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட காரியம், அதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெகுளித்தனமான ஒரு ராசி. எல்லாருக்கிட்டையுமே பணிஞ்சு போவாங்க. கோபம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வராத ஒரு விஷயமா இருக்கும். அப்படி கோபம் வந்தாலுமே தன்னைத்தானேயே கஷ்டப்படுத்திக்குவாங்களே தவிர சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட மூச்சே விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட மைனஸான விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச வேண்டிய இடத்துல பேசவே மாட்டாங்க. எதாக இருந்தாலும் மனசுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட நல்லா சிரித்து அன்போடு பழகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களை சுற்றி இருக்கவங்க இவங்களை அதிகமாக பயன்படுத்தியவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது மீனராசிக்கு பொதுவாகவே ஏமாறும் குணம் அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்களை நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. அவங்களுடைய யூஸுக்காக இந்த மீனராசி அன்பர்களை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்க காணப்படுவாங்க. குழந்தைத்தனம் உடைய ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது இந்த மீனராசி தான். அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்ற விஷயம் பிரித்து பார்க்க தெரியும். ஆனாலுமே அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே சமமாக தான் இருப்பாங்க. நமக்கு அவங்க கெட்டது பண்ணாலுமே அவங்க அவங்களுக்கு நம்ம வந்து நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இவங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே இவங்க வந்து மற்றவங்களுக்கு இவங்களை விட சிறந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மீனராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உள்ள ஒரு விஷயம் வெளியே ஒரு விஷயம் அப்படின்னு இவங்களால பேசவே முடியாது. கெட்ட விஷயமா இருந்தாலுமே அதை எப்படி பக்குவமாக மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும், மற்றவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிற நேக்கு இவங்களுக்கு தெரியும். இதனாலேயே இவங்க மற்றவங்களோட மனசில் சீக்கிரமாகவே இடம் பிடிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் நிகழ்த்த போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் முழுசாக பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொடுக்கல் வாங்குதல்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுப்பது, அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நீங்கள் ஒருத்தங்கிட்டேருந்து இன்னொருத்தங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக வழிபாட்டில் ஆர்வம் செலுத்த வேண்டிய வாரமாக அமைஞ்சிருக்கு. மேலும் ராசியில் நாலு கிரக சேர்க்கை உண்டாவதால் சில நல்லதும் சில கெட்டதும் உங்களுக்கு மாற்றி மாற்றி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக அலைச்சலுக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் தொடர்பாக அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலமான பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் சம்பந்திகள் கருத்து வேறுபாட்டை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களிடம் மற்றும் கூட்டாளிகளிடம் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் நெருக்கடிகள் சூழ்நிலை ஏற்படுத்தாலும் அதை சமாளிப்பீங்க. மேலும் மழை போல வந்து துன்பம் பனி போல விலகும். மகளுக்கு விரும்பிய விதத்தில் வரன்கள் அமையும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் செய்வார்கள் அல்லது வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறுவாங்க. தொழில் உத்தியோகத்தில் வேலை பளு அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கக்கூடும். மேலும் Aadhaar card, A T M card, passbook, R C P book போன்ற ஆவணங்களை பணத்தையும் கவனமாக கையாள வேண்டும். மேலும் உணவு கட்டுப்பாடு ரொம்ப தேவை. மன அமைதியையும் ஆனந்தத்தையும் அதிகரிக்க தியானம், மூச்சு பயிற்சியில் ஈடுபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது குரு பகவான் மே மாதம் பதினொன்று வரை மூன்றாவது இடத்துல சஞ்சரித்து உங்களுடைய ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களை பார்ப்பதால் உங்களுக்கு நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி, கூட்டு தொழிலில் ஆதாயம், பெரியோரின் ஆதரவு, இடம் வீடு வாங்கும் முயற்சி, அந்த விஷயத்தெல்லாம் வெற்றி கிடைக்கும். லாபத்திலையும் அதாவது வியாபாரத்திலையும் லாபம் கிடைக்கும். மேலும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, கணவரை பிரிந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் வழங்குவார். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பில் அக்கறை கூடும். மாதம் முழுவதுமே சுக்கிரன் ராசிக்குள்ள உச்சம் அடைவதால் பொருளாதாரம் உயரக்கூடும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. மேலும் தன மற்றும் குடும்ப வாக்குஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சூரியன் உச்சமாக சஞ்சரிக்கும் நிலையில விரயசனியின் பார்வையும் குடும்பஸ்தானத்திற்கு உண்டாவதால் முடிந்தவரை குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பத்தாம் தேதி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி மற்றும் மே மாதம் மூன்று மற்றும் பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமானை வழிபட்டு வர நன்மைகள் பிறக்கும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து பல வழிகளில் செலவுகளை அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு தன குடும்பாதிபதியான செவ்வாய் ஐந்தாவது இடத்துல நீச்சம் அடைவதால் பிள்ளைகள் நிலையில் ஏற்பட்ட சக் சங்கடங்கள் விலகும். மேலும் பூர்வ சொத்துக்கள் உண்டான பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மனதில் புதிய சிந்தனைகள் அரும்பும். உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை தேடி மனம் இயங்கும். கடந்த ஒன்றரை வருடமாக உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சரித்த ராகு பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாகும். அதே நாளில் இருந்து கேது பகவான் ஏழாவது இடத்தை விட்டு ஆறாவது இடத்திற்கு செல்வதால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, அவமானங்கள், நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி செல்லும். உடல்நிலையில பொறுத்த வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் விலகி ஆரோக்கியம் நடமாடும். மேலும் வம்பு வழக்குகள் இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பதினொன்றாம் தேதி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு மற்றும் முப்பது, மே மாதம் மூன்று எட்டு பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிவா பரிகாரம் சனி பகவானை வழிபட்டு வர நன்மை பிறக்கும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். தெளிவாக சிந்தித்து லாபம் வரும் என தெரிந்தால் மட்டுமே எந்த வேலையில் நான் இருந்தாலும் ஈடுபடுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கலைஞர்களுக்கு மற்றும் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்துல இருந்து வந்த பணம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது. அதே போல் குரு பகவானின் பார்வையால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் வருமானம் அதிகரிக்கும். உங்களிடம் இருந்த நெருக்கடிகள் விலகும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் மனதில் நிறைவே ஆசைகளை உண்டாக்கு வந்தார் ராகு பகவான். மேலும் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் விரயஸ்தானத்தில் பெயர்ச்சி ஆவதால் உங்களுடைய செயல்பாட்டில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் இருக்கும் பணத்தை இந்த காலகட்டத்தில் பத்திரப்படுத்த வேண்டும். நகை இடத்தில் முதலீடு செய்தால் இழப்பை தவிர்க்கலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பெரியவர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நன்மையை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பனிரெண்டாம் தேதி மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் முப்பதாம் தேதி, மூன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, பதினான்காம் தேதி. செய்ய வேண்டிய பரிகாரம் பெருமாளை வழிபட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் ஏற்படுத்த போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுசாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம்.